ஓம் சாந்தி. எல்லாரும் நலமா இருக்கீங்களா? அப்புறம் எல்லாரும் ஒரு டவுட்டை அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க. சத்தியுகத்துல வந்து இல்லற வாழ்க்கை தான் இருக்கு, காமம் இல்லாமல் எப்படி குழந்தை பிறக்கிறது சாத்தியம் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. எப்படி இப்ப வம்சம் வளரும், இப்ப அப்படி இருக்க சொல்றீங்களே, அப்படிதானே இருந்தாங்க அப்படின்னு சொல்றீங்களே, அது எப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கு சயின்டிபிக்கா விளக்கம் சொல்லலாம் அப்படின்ட்டு தான் நினைக்கிறோம். பேசிக்கா நான் ஒரு பிராணிக் ஹீலரா இருந்தேன். அப்புறம் அந்த கேக்குறீங்க, இது பிராணிக் ஹீலரா எப்ப ஆயிட்டீங்க, எப்ப ஜோசியர் ஆயிட்டீங்க அப்படிலாம் கேக்குறாங்க. ஆல்ரெடி நான் அதெல்லாம் முடிச்சுட்டு தான் கடைசியில தான் ஞான தேடல் வரும்போது தான் நான் வந்து பிரம்மா குமாரி ஆனேன். பிரம்மா குமாரின்னா பாபா கிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பாபான்னா இறைவன் தான், இறை தந்தை தான், இறை தந்தையோட குழந்தை. பாபான்னா அப்பா, அவ்வளவுதான். ஆத்மாக்களோட அப்பா சிவபெருமான், கர்த்தர், அல்லா, ஜெஹோவா, எப்படி வேணாலும் பேர்ல சொல்லிக்கலாம். ஆனா ஒரே இறைவன் தான், அவரோட குழந்தை. ஞான தேடல நான் அதை இறைவனை அடைந்ததுனால நான் அந்த பழசு இந்த மாதிரி பிராணிக் ஹீலிங் பண்றது, ஜோசியம் பாக்குறது, அப்புறம் யோகாசன டீச்சரா இருந்தது, அதெல்லாமே விட்டுட்டு இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆத்ம உணர்வுல இருந்து ட்ரை பண்ணி நம்ம சத்தியுகத்துக்கு போறதுக்கு என்ன முயற்சி பண்ணலாம் அந்த மாதிரி தான் நான் இது பண்ணிட்டு இருக்கேன். இல்லத்தரசியாகவும் இருக்கேன், ஒரு அம்மாவும் இருக்கேன், ஒரு பாட்டியாகவும் இருக்கேன். நம்ம பிரம்மகுமாரிஸ்னா உடனே சன்னியாச மார்க்கம் அப்படிலாம் கிடையாது, துறவியாகலாம் கிடையாது. நம்மள்ட்ட இருக்கிற அசுர குணங்களை துறந்து இல்லத்திலேயே இருந்து தூய்மையான வாழ்க்கை வாழறது. எப்படி சத்தியுகத்துல தேவதைகள்லாம் வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி வாழ்க்கையை இப்பயே பிராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்தா நம்ம அடுத்த பிறவியில அந்த சம்ஸ்காரம் தான் நம்ம ஆத்மால பதிவாயிருக்கும். அப்படி பிறவி எடுக்கலாங்கிறதுக்காக தான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நீங்க டவுட் கேட்கறதுனால எப்படி அதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்றாங்க, அதுக்காக தான் விளக்கி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். இது வந்து நம்ம உடம்புல வந்து 7 சக்ராஸ் இருக்குது. உங்களுக்கு தெரியும், பேசிக் சக்ரா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞா, கிரவுன் சக்ரா, சஹஸ்ரா சக்ரா, இப்படி ஒரு 7 சக்கரங்கள் இருக்கு. இதுதான் எனர்ஜி சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட உடல் உழைப்புக்கு தேவையான எனர்ஜி சப்ளை பண்றது இந்த சென்டர் வழியா தான். இது வந்து நரம்புகள் எல்லாம் ஊக்குவித்து எப்படி இந்த ஒரு ஒரு பார்ட்டும் எப்படி வேலை செய்யுதோ அதுக்கு உதவி செய்யறதா இந்த சக்ராஸ். இது வந்து ஒவ்வொரு எலிமெண்ட்டும் ஒரு ஒரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு செக்ரீஷன்ஸ், இந்த ஹார்மோன்ஸ் இதெல்லாம் செக்ரேட் பண்ண சொல்றதுதான் இந்த செக்ரேட் பண்றதுக்கு எனர்ஜி கொடுக்கறதா இந்த 7 சக்ராஸ். அதோட வேலைகளே அதுதான். இப்போ மெயினா இந்த 7 சக்ராஸ், அதை தவிர சின்ன சின்னதா இருக்கு. ஆனா மெயினா நம்ம சிம்பிளா இதை பாத்துருவோம். அப்புறம் நம்ம அனாட்டமி கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆயிடும் ரொம்ப விளக்கி சொன்னோம்னா. அதனால அதை வந்து சிம்பிளா நான் சொல்லிக்கிறேன். இது வந்து ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு பஞ்சபூதங்களை பொறுத்து இருக்கு. நம்மள அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளதுன்னு சித்தர்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அண்டம்ங்கிறது அந்த நம்ம பிரபஞ்சம், அந்த நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் எல்லாம் பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம உடம்பும் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அந்த மாதிரி பஞ்சபூதங்களால் ஆனதுதான் நம்ம உடம்பு. நம்ம சின்ன ஃபார்ம்ல இருக்கிறோம், அது வந்து பெரிய ஃபார்ம்ல இருக்க அண்டங்கள்லாம் அப்படின்ட்டு அங்கேருந்து சக்தி எடுத்து லைஃப் ஃபோர்ஸ் அங்கேருந்து வருது. ஆத்மா வந்து நம்ம ஆத்மா வேற, உடல் வேற. நம்ம ஆத்மாங்கிறதான் உயிர், ஆன்மா அப்படின்னு சொல்றோம். அது வந்து இறைவனோட குழந்தையா நம்ம வந்து மூலவதனத்துல நம்ம அப்படிதான் இருந்தோம். முக்தி தாமத்துல, பரந்தாமத்துல நம்ம ஆத்மாவா தான் இருந்தோம். பிறவி எடுக்கும் போதுதான் கீழே வந்து ஒரு உடல்ல வந்து இறங்கி பிறவி எடுக்கிறோம். இந்த பிறவியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு சுழற்சி, அடுத்தடுத்த பிறவிக்கு நம்ம பாவ புண்ணிய கர்மங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிறவி எடுத்து போய்கிட்டே இருக்கோம். அப்ப வந்து அப்ப ஆரம்பத்துல வரும்போது கடவுள் படைக்கும் போது நம்ம எல்லாம் ஆத்ம உணர்வுல தான் இருந்தோம். அதாவது ஆத்மா வேற உடம்பு வேற அப்படிங்கிறது தெரியும். இப்பவே கூட பாரத நாட்டுல எல்லாருக்குமே தெரியும் ஆத்மா வேற உடம்பு வேறங்கிறது. அதனாலதான் உடம்பு சரியில்லைன்னா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிதான் நம்ம சொல்லுவோம். ஆனா இங்கிலீஷ்காரங்க எப்படி சொல்லுவாங்க? I am not well அப்படிதானே சொல்றாங்க. நான் சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம்ல. நான் சரியில்லைன்னா என்ன அர்த்தம்? அது வேற மீனிங் ஆயிடுது இல்லையா? எனக்கு உடம்பு சரியில்லை அப்ப நான் வேற உடம்பு வேறங்கிறது பேசிக்காவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. அப்ப நம்ம ஆத்ம உணர்வுல இருக்கும்போது அந்த மெயினா அந்த அந்த நல்ல குணங்கள் மேலோங்கி இருக்கும். அதாவது அன்பு, அமைதி, தூய்மை, ஞானம், சக்தி, ஆனந்தம், இந்த மாதிரி 7 தெய்வீக குணங்கள் மட்டும்தான் இருக்கும் அப்ப ஆத்ம உணர்வுல இருக்கும்போது. அதுக்கப்புறம் நம்ம உடல்னு நினைச்சு வரும்போதுதான் இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அந்த மாதிரி அசுர குணங்கள்லாம் மேலோங்குது. சத்தியத்துல இருக்கும்போது நம்ம ஆத்மாங்கிறது இங்கதான் இருக்கு, புருவ மத்தியில. அதனாலதான் நம்ம பொட்டு வைக்கிற பழக்கம் அங்க இருக்கு. புருவ மத்தியில உள்ள பிரெயின்ல பிட்யூட்டரி கிளாண்ட்ல தான் நம்ம ஆத்மா உயிர் இருக்கு. கண்ணுக்கு தெரியாத மிக சூட்சுமமான ஒரு ஒளிப்புள்ளி தான் அது. எந்த மைக்ரோஸ்கோப்லயும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மைன்யூட்டா இருக்கும் அந்த ஆத்மாங்கிறது. அது உள்ள இருந்துகிட்டு தான் இவ்வளவும் இயக்கிட்டு இருக்குது. லைஃப் ஃபோர்ஸ் கொடுக்கறது எல்லாம் செய்யறதும். அந்த ஆத்மா வெளியில போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், அந்த உடம்பு வந்து சவம் தான், பாடின்னு சொல்றாங்க இல்லையா? அப்புறம் அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் அந்த உடம்புக்கு மதிப்பு. அதனால இந்த உடம்பு நான் கிடையாது ஆத்மாங்கிறது புரிஞ்சுக்காம தான் மக்கள் இந்த மாதிரி உடம்புன்னு புரிஞ்சுக்கிறதுனாலதான் தன்னோட மக்கள் என்னோட என்னோடன்னு சொல்லிட்டு பற்று, அகங்காரம், ஆணவம் எல்லாமே வந்துருது. சுயநலமா நடந்துக்கிறாங்க. மத்தவங்களை ஏமாத்தி பழைக்கிறது, நான் என்னோட குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும் அந்த மாதிரி நினைக்கிறது. அப்புறம் அந்த உடம்புக்கு தேவையான சந்தோஷங்களை வந்து ஐம்புலன்கள் வழியா வெளியில தேடுறது, ஆனந்தத்தை வந்து வெளியில தேடுறது, இப்படிலாம் ஆரம்பிச்சுட்டுறாங்க. அதனாலதான் இப்ப கீழ்த்தரமா போயிட்டாங்க. கீழ்த்தரமான எண்ணங்கள் வந்து இப்ப மேலோங்கி நிக்குது. சத்தியத்துல இருக்கும்போது எல்லாம் ஆத்ம உணர்வுல இருக்கிறதுனால இருக்கும்போது அந்த விகார குணங்களே இருக்காது. அன்பு, அமைதியா, சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷங்கிறது உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்கு கிடைக்கும். வெளியில போய் தேடணுங்கிற அவசியமே இல்லை. ஆத்ம உணர்வு இருக்கிறதுனால இந்த செக்ரீஷன்ஸ் தான் மேலோங்கி இருக்கும். இந்த மெலட்டோனின், செரட்டோனின் அந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, ஆனந்த சுரப்பி அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, இதுதான் ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். அந்த அநாகத சக்கரா வரைக்கும் நல்லா ஆக்டிவேட் ஆகும். இந்த அநாகத சக்கரா, ஹார்ட் சக்கராங்கிறது வந்து இந்த இதய சம்பந்தப்பட்டது. இது வந்து பம்ப் பண்ற அந்த ஹார்ட்டுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கறது. இதுதான் அன்பு, அமைதி, தூய்மை, சந்தோஷம், இதெல்லாம் இங்கேருந்து வர்றது. லவ், அஃபெக்ஷன் எல்லாமே இந்த ஹார்ட் சக்கரா கொடுக்கறது தான். அப்புறம் இந்த பேசிக் சக்கராங்கிறது உடம்பு வந்து எலும்பு தசைகள் சம்பந்தப்பட்டது. இது வந்து அந்த உடம்பு எலும்பு தசைகளுக்கு சக்தி கொடுக்கறது இந்த பேசிக் சக்கரா, மூலாதாரம் அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்தது வந்து சுவாதிஷ்டானம். இது வந்து மண்பூதம் சம்பந்தப்பட்டது, பஞ்சபூதத்துல மண்ணுக்கு தொடர்புள்ளது. இது அடுத்தது வந்து சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்லுவோம். சுவாதிஷ்டான சக்கரா வந்து சேக்கரல் சக்கரான்னு இங்கிலீஷ்ல செக்ஸ் சக்கரான்னு சொல்லலாம். இது வந்து இந்த ஜெனிட்டல் பார்ட்ஸ், அப்புறம் அது வந்து நீர் சம்பந்தப்பட்டது. ஜெனிட்டல் பார்ட்ஸ் சம்பந்தப்பட்டது கிட்னி, இதுக்கெல்லாம் சக்தி கொடுக்கறதா இந்த சக்கரா. அடுத்தது நேவல் சக்கரா அப்படிங்கிறது மணிப்பூரக சக்கரா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து வயிறு, அந்த பெருங்குடல், சிறுகுடல் இதுகளுக்கெல்லாம் சக்தி கொடுக்கறது. இந்த சாப்பாடு, பசி உணர்வு, இந்த மாதிரி இதெல்லாம் சரி இது கொடுக்கறது, அந்த உறுப்பு சம்பந்தப்பட்டது, அந்த எலிமெண்ட் சம்பந்தப்பட்டது. அடுத்தது ஹார்ட் சக்கராங்கிறது அநாகதம். இது வந்து ஹார்ட்டுக்கு தேவையான உயிர் சக்தியை கொடுக்கறது. இது வந்து சப்ளை ஆகுது மேலேருந்து நம்ம உயிர் சக்தி வந்து இப்படி பிரிஞ்சு எனர்ஜி சென்டர் ஒன்று ஒன்று டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி எனர்ஜியை பாஸ் பண்றது நரம்பு மூலமா. அப்படிதான் நம்ம உயிர் ஆற்றல் உடம்பு வந்து இயங்குது. ஹார்ட் சக்கரா நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுன்னா நம்ம அந்த லவ், அஃபெக்ஷன், கம்பேஷன் இதெல்லாம் இந்த உணர்வெல்லாம் மேல வரும். அதுக்கு தகுந்த மாதிரி செக்ரேஷன்ஸ் அங்க நடக்கும். அடுத்தது வந்து த்ரோட் சக்கரா. இது வந்து தொண்டையில இருக்கிறது, த்ரோட் பீட்டில் இருக்கிறது. இது வந்து விஷுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த மூச்சு காற்றுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம், பேச்சு வர்றதுக்கு, கம்யூனிகேஷன், பியூரிட்டி, இதுக்கெல்லாம் இந்த இது சம்பந்தப்பட்ட உறுப்புகளுக்கு வந்து சக்தி கொடுக்கறது. அடுத்தது தேர்ட் ஐ சக்கரா. அதுதான் நம்ம மூன்றாவது கண் திறக்குதுன்னு சொல்றோம் இல்லையா? இது வந்து நடுவுல இருக்கிறது, அந்த ஆக்ஞா சக்கரான்னு சொல்றது. இது ஓப்பன் ஆயிடுச்சுன்னா தான் நமக்கு வந்து இந்த ஐம்புலன்கள் மூலமா இருக்கிற சந்தோஷத்தெல்லாம் விட்டுட்டு நமக்கு உள்ளுக்குள்ளே ஆனந்தம் சுரக்கிறது, அப்புறம் அவேர்னஸ் வர்றது, கடவுளை பத்தின எண்ணங்கள் வருது, ஆன்மீக சிந்தனை வர்றது, அந்த மாதிரி வர்றது. இது வந்து மனசு, இதோட எஃபெக்ட் வந்து எலிமெண்ட்ஸ் வந்து இது வந்து உள்நோக்கு உணர்வு அப்படின்னு சொல்லுவாங்களே, பெர்செப்ஷன், உள்நோக்கு முகம், இதெல்லாம் வந்து மேலோங்கி நிற்கும். இந்த உணர்வுலதான் நம்ம வந்து சத்தியுகத்துல இருப்போம். முதல் பாற்றில் நம்ம அப்படிதான் இருந்தோம். இது வந்து மனசு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பஞ்சபூதத்துல வந்து மனசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னொன்னு சக்கராவும் ஒரு ஒரு கலர், விப்ஜியார்னு சொல்றோம் இல்லையா, மேல அண்டத்துல இருக்கிறது அதே தானே விப்ஜியார் கலர் தானே சூரிய ஒளியிலையும் இருக்கு. அதே மாதிரிதான் நம்ம உடம்புலயும் அந்த அந்த சக்கரங்களும் அந்தந்த கலர்ல தான் இருக்குது. ஒன்னொன்னுத்துக்கும் கலர் இருக்கு, எஃபெக்ட் இருக்கு, இந்த ஹார்மோன்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு, அப்புறம் ஒவ்வொரு உறுப்புகள் சம்மந்தப்பட்டது இருக்கு. இதுதான் நம்மளை இயக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம எப்போ நம்ம உடல் உணர்வுக்கு வரோம்னா இதெல்லாம் ரொம்ப ஆக்டிவேட் ஆகும். அப்பயும் ஆக்டிவேட் ஆகும். ஆனா அந்த உணர்வு வந்து மேலோங்கி நிற்கும், நல்ல உணர்வு மட்டும்தான் இருக்கும். கீழே அந்த உணர்வு, உடல் உணர்வு வரும்போது இந்த மூணு சக்கராவும் நல்லா ஆக்டிவேட் ஆகுது. அதாவது சேக்கரல் சக்கரா, இது வந்து செக்ஸ் சக்கரா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இந்த மணிப்புரக, இந்த பசி எல்லாமே உண்டு. இது வந்து காம உணர்வுலாம் தூண்டுறது இதுதான். எப்ப இந்த குழந்தையா இருக்கும்போது மெச்சூர்ட் ஆகி வராங்க இல்லையா, அப்போ இந்த செக்ரேஷன்ஸ், ஈஸ்ட்ரோஜன், ப்ராஸ்ட்ரோஜன் அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, லேடிஸ்க்கு ஜென்ஸுக்குள்ள செக்ரேஷன், அதெல்லாம் இந்த சக்கரா தான் ஆக்டிவேட் பண்ணுது அந்த ஏஜ் வரும்போது. ஆனா சத்தியுகத்துல இருக்கும்போது அந்த ஆக்டிவேஷன்லாம் இருக்காது, இருக்கும், வேலை செய்யும், ஆனா அந்த செக்ரேஷன்ஸ்லாம் ரொம்ப இருக்காது. ஏன்னா உணர்வு வந்து மேலோங்கியே இருக்கும். இதுதான் இந்த உணர்வை தான் மேல கொண்டு வர்றதுதான் குண்டலினி சக்தி எழுப்புறது, மேல வர்றது, மேல வர்றது, உணர்வுகளை மேல கொண்டு வாங்க. இங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க, உணர்வு கொண்டு மேல கொண்டு வந்து இறைவனோட எப்படி ஐக்கியமாகிறது, இதை தான் சித்தர்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
இதுக்கு வந்து அந்த உள்முக உணர்வு மேல வந்துச்சுன்னா இதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. இந்த இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். சாதாரண உடல் இயக்கத்துக்கு தேவையானது மட்டும்தான் நடக்குமே தவிர உணர்வுகள் வராது. இந்த மட்ட ரகமான உணர்வு, கீழ்த்தரமான உணர்வுகள், காமம், கோபம், அந்த ஆசை, அகங்காரம், பொறாமை, இந்த மாதிரி உணர்வுகள்லாம் வராது அவங்களுக்கு. அப்புறமா இதுக்கும் மேல கொண்டு உணர்வு எங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா சகஸ்ர சக்கரா, கிரவுன் சக்கரா கொண்டு வந்துட்டாங்க, சமாதி நிலைக்கு போயிட்டாங்க. அதாவது எல்லா உணர்வுகளையும் தாண்டி ஒரு அமைதியான நிலைக்கு போயிட்டாங்க. அதுதான் சித்தர்கள் விரும்பினது, சமாதி நிலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் பேசிக். இதெல்லாம் அந்த செக்ரீஷன்ஸ் எல்லாம் இருக்காது சத்தியுகத்துல இருக்கும்போது. அதனாலதான் அவங்களுக்கு வந்து இந்த செக்ஸ் மூலமா குழந்தை பிறக்காது. ஆனா மன வலிமை இருக்கும். இந்த சக்கராஸ் எல்லாம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அந்த ஆன்ம பலம் ஜாஸ்தியா இருக்கும். இந்த ஆன்மாவோட பவர் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அது வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இயற்கையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், நம்ம உடம்பு ஐம்புலன்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். குழந்தை வேணும்னா மனைவி வந்து கருவுருவா. நமக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு ஒரு தாய் தகப்பன் அம்மா கணவன் மனைவி நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்து ஆட்டோமேட்டிக்கா உருவாகும். இயற்கையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். மழை பெய்யினா பெய்யும், நின்னுனா நிற்கும். அந்த மாதிரி பவர்ஃபுல்லா இருக்கும் ஆன்மா. இப்ப அந்த ஆத்மாவோட பவர் அங்க போயிடுச்சு. ஏன்னா உணர்வெல்லாம் போயிட்டுது, உணர்வுகள்லாம் கீழ் நோக்கி வந்துருச்சு. அதனாலதான் இப்ப வந்து ஆன்ம பலம் இல்லை, மனசுக்கு அந்த பலம் கிடையாது. மனசு, புத்தி, சம்ஸ்காரம், இந்த மூணு தான் இந்த ஆன்மாவோட பார்ட். அதுதான் அதோட ஃபேக்கல்டிஸ். மைண்டு வந்து நல்ல நல்ல புத்தியோட இருக்கும், மனசும் நல்ல குணங்களோட இருக்கும். ரெக்கார்ட்ஸ், சம்ஸ்காரம்னா உங்க சுபாவம்னு சொல்லலாம், ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஆத்மாவில பதிவா இருக்கிறது. அது மேலோங்கி இருக்கும்போது நல்லதே தான் நினைப்பாங்க, கெட்ட உணர்வே வராது. குழந்தை மாதிரி இன்னசென்ட்டா இருப்பாங்க. ஒரு 3-4 வயசு குழந்தைலாம் எவ்வளவு இன்னசென்ட்டா இருக்கு. அது முன்னாடி யாராவது வந்து இப்படி இப்படி அசிங்கமா நின்னா கூட ஒரு உணர்வு வராது இல்லையா? காரணம் அவங்களுக்கு அந்த சுரப்புகள்லாம் வேலை செய்யாது, அந்த உணர்வுலாம் வராது, அந்த இன்னசென்ட்டாவே இருப்பாங்க. அதே மாதிரிதான் சத்தியத்திலையும் இன்னசென்ட்டா இருக்கிறதுனால இந்த உணர்வுலாம் அவங்களுக்கு தோணவே தோணாது. இயற்கையிலேயே அவங்க ரொம்ப சந்தோஷமா, ஆனந்தமா, அமைதியா ஒரு சுகமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இயற்கையும் அதுக்கு தகுந்த மாதிரிதான் நடக்கும். அதே மாதிரி இவங்களோட பிரபாவம் தான் அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இதெல்லாம் அஃபெக்ட் பண்ணுமே தவிர மற்ற அனிமலுக்கு கூட, அந்த மிருகங்களுக்கு கூட அந்த மிருக குணம் வராது. மிருக குணம்னு என்ன சொல்றோம்னா, இந்த ரெண்டு சக்கரா வந்து அதுங்களுக்கு மேலோங்கி இருக்கும் மிருகத்துக்கு. இப்ப அவங்களுக்கு வந்து இதெல்லாம் கிடையாது. அதனாலதான் இந்த இரக்க குணம்லாம் சிங்கம் புலிக்கெல்லாம் இரக்க குணம் எதிர்பார்க்க முடியாது இல்லையா? இதெல்லாம் ரொம்ப ஆக்டிவேட் ஆகாது, இதுதான் ரொம்ப ஆக்டிவ். அதாவது ஒண்ணு சாப்பிடணும், இனப்பெருக்கம் செய்யணும், அதுதானே அது மைண்ட்ல இருக்கு. அப்ப இந்த ரெண்டு தான் ரொம்ப ஆக்டிவேட் ஆகுது மிருகங்களுக்கு. பறவைகளுக்கு என்னன்னா மேல இருக்கிறது மட்டும்தான், மேல ஆகாயத்தோட தொடர்பு உள்ளது. இந்த சக்கராஸ் தான் ஆக்டிவேட் ஆகும். அதனாலதான் பறவைகள் வந்து எப்பயுமே மேலேயே தான் இருக்கும், கீழே வராது. இந்த தரையோட தரையா இருக்கிற அனிமல்ஸ்க்கு அந்த முதுகெலும்பு வேற இப்படி இருக்குது இல்லையா? அப்ப அந்த மண் பூதம் தான் ஆக்டிவேட் ஆகும். அதனாலதான் அந்த அதுகளுக்கு அந்த உணர்வு மட்டும்தான் ஜாஸ்தியா இருக்குது. இப்ப இவங்க மனுஷங்க இப்படி இருக்கும்போது இவங்களோட பிரபாவம், இவங்களோட ஆரா வந்து ரொம்ப பெருசா இருக்கும். இது ஆக்டிவேட் ஆயிருக்கும் போது இந்த ஆறாக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் மிருகங்களுக்கே அந்த உணர்வு இருக்காது. அந்த அன்பு, அமைதி. சிங்கம் புலி கூட அதே மாதிரிதான் இருக்கும். இந்த மானும் புலியும் ஒன்னா தண்ணி குடிக்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு அடிக்கணுங்கிற நினைப்பே வராது. அந்த அளவு அமைதியாயிடும். அதனாலதான் இந்த புத்தர் இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள்லாம் தவம் இருக்கிறதுக்கு எங்கேயாவது காட்டுல போய் இருந்தாலும் அவங்களோட ஆறா பயங்கரமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தேர்ட் ஐ விழிப்பாயிடுச்சு, அந்த ஆன்ம உணர்வு வந்துச்சு. அதுதான் குண்டலி சக்தி மேல போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆன்ம உணர்வு வந்து மேலோங்கி இருக்கிறது தான். அப்ப வந்து அதுக்குள்ள 10 கிலோமீட்டர் வரைக்கும் அவரோட ஆறா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க புத்தருக்கு. அந்த 10 கிலோமீட்டர் சுத்து வட்டாரத்துல இருக்கிற அனிமல்ஸுக்கோ பேர்ட்ஸுக்கோ அமைதி தான் இருக்கும். அமைதியாவும் அன்பாவும் இருக்கும். ஒரு சிங்கம் கிட்டக்க வந்து அடிக்கணும்னு தோணாது. அதனாலதான் அந்த காலத்துல சித்தர்கள்லாம் காட்டுல போய் உட்கார்ந்து தவம் செஞ்சாலும் அவங்கள வந்து யாருமே அஃபெக்ட் ஆகாது, ஒண்ணுமே செய்யாது. அனிமல்ஸ் எல்லாம் பக்கத்துல வந்துட்டு போகும். இப்ப கூட தலாய் லாமா அந்த குரூப் ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க, பக்கத்துல புலி அப்படியே கூட்டிட்டே போவாங்க. இப்ப கூட அப்படி இருக்காங்க. புலியெல்லாம் வந்து அடிக்காது, கொல்லாது அவங்கள. அந்த அளவு அவங்க வந்து ஆன்ம உணர்வுல இருக்கிறாங்க. இன்னும் நீங்க நல்லா கிளியரா தெரிஞ்சுக்கணும்னா போக போக டீட்டெயிலா விளக்கலாம். ஆனா அது பெரிய பாடமா ஆயிட்டு இருக்கு. ஷார்ட்டா சொல்றோம், அவ்வளவுதான். இதுதான் ரீசன் எப்படி இருக்க முடியுதுங்க. நம்ம தான் ஒரு காலத்துல அப்படி இருந்தோம். அப்படி இருந்தவங்களதான், தூய்மையா இருந்த வாழ்ந்தவங்களதான் இப்ப கோயில் கட்டி கும்பிடுறோம். அம்மன், கிருஷ்ணர், நாராயணர், ராமர் அப்படின்னு நிறைய தெய்வங்கள், இந்து தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாம் தெய்வீக குணமுள்ள மனிதர்கள் தான், வாழ்ந்தவங்க தான் ஒரு காலத்துல. ராமர், சீதை எல்லாமே வாழ்ந்தவங்க தான். அவங்களதான் இப்ப நம்ம சாமி அப்படின்னு சொல்லி தெய்வம்னு சொல்லி கோயில் கட்டி கும்பிட்டு இருக்கிறோம். மத்தபடி கடவுளுங்கிறது ஒருத்தர் தான். அவரு தான் இந்த மாதிரி உருவாக்குனாரு தேவதைகள். இந்த குணத்தோட வாழ் சொல்லி உருவாக்கி அப்படி வாழ்ந்தவங்களை தான் நம்ம முன்னோர்களை தான், மூதாதையர்களை தான் நம்ம இப்ப வழிபட்டுட்டு இருக்கோம். நம்ம அப்படி இல்லை. ஆனா இப்ப நம்ம அடுத்த பிறவி எடுத்து எடுத்து நாம தான் இப்படி ஆயிட்டோம். அவங்களே இப்ப கீழே இறங்கி உடல் உணர்வுக்கு வந்து இந்த உணர்வுக்கெல்லாம் ஆட்பட்டு இப்ப மோசமான கண்டிஷன், தம பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்டிஷனுக்கு இப்ப வந்துட்டாங்க. கடைசி நேரத்துல கடவுள் வந்து நீ தான் அப்படி இருந்த, நீ இப்ப திருப்பியும் அது மாதிரி வா, அந்த உடல் உணர்வு விட்டுட்டு ஆன்ம உணர்வுக்கு வா, ஆத்மான்னு தன்னை உணர்ந்துகிட்டு கடவுள் என்ன ஒருவனை நினைக்க செய்யும் போது உனக்கு வந்து அங்கேருந்து சக்தி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ ஆன்ம பலம் கூடும், ஆட்டோமேட்டிக்கா இந்த உடல் உணர்வெல்லாம் மறந்து போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இப்ப பிராக்டிஸ் பண்ணு. அப்படி எப்படி பிராக்டிஸ் பண்ணி எந்த லெவல்ல முன்னேறாங்களோ இந்த லெவலுக்கு தகுந்த மாதிரி, கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி அங்க ஃபர்ஸ்ட்ல பிறவி எடுப்பாங்க. சத்தியுகத்துல பிறந்து தேவதையா வாழ்வாங்க. திருப்பி அந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகும். சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகம்னு எப்படி இரவு முடிஞ்சா பகல் வருதோ அதே மாதிரி சொர்க்கம் 2500 வருஷம், நரகம் 2500 வருஷம், அப்படி மாறி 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 நடந்துகிட்டே தான் இருக்கு. திருப்பி உடல் உணர்வுக்கு வராங்க, திருப்பி அங்க போறாங்க, திருப்பி உடல் உணர்வுக்கு வராங்க, திருப்பி ஆன்ம உணர்வுக்கு வராங்க. இது நடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு 5000 வருஷம் கல்பம்னு சொல்லுவோம். அந்த 5000 வருஷத்துக்கு ஒரு தடவை இதே மாதிரிதான் ரிப்பீட்டடா நடந்துகிட்டே இருக்கு. அந்த உலக மாற்றம் நடக்கும்போது இந்த பூமியை ரெஜுவினேட் பண்றாங்க இல்லையா? இப்ப ரொம்ப மோசமாயிடுச்சு உலகம். திருப்பியும் சத்தியுகம் ஆரம்பிக்கணும். இரவு முடிஞ்சு பகல் ஆரம்பிக்கணும். அப்ப என்ன செய்யறது? இந்த பூமியை புதுப்பிக்கும் இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் சேர்ந்து. அப்படி புதுப்பிக்கும் போதுதான் இந்த நிலநடுக்கம், பூகம்பம், சுனாமி எல்லாம் வந்து உலக அழிவு அப்படின்னு சொல்றோம். உலக அழிவுல அது புதுப்பிக்கிறதுக்கு அது ஒரு ப்ராசஸ் தான். அதுக்காக வந்து அப்ப வந்து நம்ம உடம்பு தாங்காது. ஆனா நம்ம ஆன்மா அழியாது. நம்ம ஆன்மாலாம் கொஞ்ச காலம் ரெஸ்ட்ல இருக்க போகுது. அதுதான் நம்ம முக்தி அடையிறது, முக்தி அடையிறதுன்னு சொல்றோம். அப்படி முக்தி அடையிற கொஞ்ச நேரம் தான் நம்ம வந்து முக்தி தாமத்துக்கு போறோம். அப்ப இப்ப இறைவனை நினைச்சு வேண்டாத எண்ணங்கள் எல்லாம் ஒதுக்கிட்டு இறைவனையே நினைக்கும் போது நம்ம வந்து முக்தி அடையணும். அந்த வேண்டாத எண்ணங்களை விலக்கி நிம்மதியா அந்த உடலை விட்டு இந்த சரீரத்தை விட்டு ஆன்மா பிரிஞ்சு கொஞ்ச காலம் ரெஸ்ட்ல இருக்கணும். பரந்தாம பரலோகம்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட இடம். அங்க வந்து ஒளி ஒளி எதுவும் கிடையாது. அது ஒரு செம்பொன்னான ஒளி உலகம். கடவுளோட ஆறானால அது ஒரு செம்பொன் கலர்ல இருக்குது தவிர அதுல வந்து காற்று இந்த பஞ்சபூதங்கள்லாம் கிடையாது. அதனால பேச்சு கிடையாது, நினைவு கிடையாது, எதுவுமே இருக்காது. ஆன்மா இருக்கும், அப்படி ஒரு கோமா ஸ்டேஜ்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அமைதியா இனிமையான வீடு, அமைதியா ரெஸ்ட் எடுக்கிற டைமா இருக்கும். அதுதான் பரந்தாமம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நம்ம எல்லாரும் கடைசி கட்டத்துல இருக்கோம். இதுதான் பரந்தாமம். இது வந்து சிவத்தந்தை, நம்மளோட ஆத்மாக்களோட அப்பா. இந்த புள்ளி புள்ளி புள்ளியா இருக்கிறது எல்லாமே ஆத்மாக்கள். நாம தான். ஒரு ஒரு புள்ளியும் ஒரு ஒரு ஆத்மா. 800 கோடி ஆத்மா இருக்கு இங்க இந்த இடத்துக்குள்ள. இதுதான் பரந்தாமம். இதுக்கு நம்ம போகணும். இப்போ இன்னொரு 10 வருஷம் 12 வருஷம் தான் டைம் இருக்கு. அதுக்குதான் இப்ப உலக அழிவு கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ட்ரையல் தான். மொத்தமாக நடந்தா உடனே டக்குன்னு நடந்தா தாங்க முடியாதுன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை மாதிரி இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அதனாலதான் நம்ம எல்லாத்துக்கும் ரெடி ஆகணும். என்ன ரெடி ஆகணும்? நம்ம ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு பரமாத்மா சிவபெருமான நினைக்கணும். நீங்க கர்த்தர்னு நினைச்சாலும் சரி, காட் ஃபாதர்னு சொன்னாலும் சரி, அவரை நினைக்கணும். அவர் ஒளிப்புள்ளியா மேல அப்படி இருக்கிறார். பரந்தாமத்துல மேல சிவபெருமான் இப்படி இருக்காரு. அவரு நம்மள மாதிரி ஒரு ஒளி புள்ளி தான், ஜோதி ரூபம் தான். அவருக்கு உருவம் எல்லாம் கிடையாது. இங்க வரைஞ்சு வச்சிருக்கிறெல்லாம் வாழ்ந்த தேவதைகள் தான். ஒரு காட்சி காட்டுறதுக்காக ஒரு சிவபெருமான்னு ஒரு படம் இருக்கு இல்லையா, சங்கர் அவர் பேரு. ஆனா காட்சி முனிவர்கள் சித்தர்கள்லாம் தவம் இருந்து இறைவனை பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டதுனால அப்படி ஒரு காட்சி காட்டியிருக்காரு, அவ்வளவுதான். சிவபெருமான் வந்து ஜோதி ரூபமா இப்படிதான் இருப்பார் பரந்தாமத்துல. அவரோட ஆற்றல் பெரிது. ஆனா அவரும் ஒரு அதிசூட்சும ஒளிப்புள்ளி தான், ஜோதி ரூபம் தான். அவரோட ஆற்றல் அந்த அளவுக்கு பெருசு. உலகம் ஃபுல்லா அதுதான், அவரோட ஆற்றல் தான் இயக்கிட்டு இருக்குது. அதனாலதான் எங்கும் நிறைந்தவன்னு சொல்லிட்டாங்க. அவரு எங்கும் நிறைந்தவர் கிடையாது, அவரோட ஆற்றல் தான் எங்கேயும் நிறைந்தது. பஞ்சபூதங்கள், அண்டங், பேரண்டங்கள் எல்லாற்றையும் இயக்கிட்டு இருக்கிறது அவரோட ஆற்றல் தான். அதான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் ஒருத்தர் தான், மத்தவங்க எல்லாம் வாழ்ந்தவங்க தான். அதனால அவங்க எல்லாம் தெய்வங்கள். அது ஜீசஸா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், சாய்பாபா, எத்தனை பேரையும் கும்பிடுறோம் இல்லையா, அவங்க எல்லாருமே வாழ்ந்தவங்க தான். கடவுள் கிடையாது, எல்லாமே கடவுளால உருவாக்கப்பட்டதுதான். ஓம் சாந்தி. வேற.